கோபாலபுரத்தின் தலைமை ஆசிரியராக இருக்கும் ஹேமலதா அம்மா அவர்களை இப்போது சிறப்புரையாற்ற வருக வருக என வரவேற்கின்றோம். அம்மா பாருங்கள் அம்மா.
பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திருக்குறள் காமராஜ் ஐயா அவர்களையும் இந்த நிகழ்ச்சியை உங்களுக்கும் மாணவ செல்வங்களுக்கும், தம்பி நல்லா பேசுறீங்க, நல்லா அருமையா கொண்டிருக்கும் கார்த்திகேயன் அவர்களுக்கும், இந்த வகுப்பில் இணைந்து படித்துக் கொண்டிருக்கும் மாணவ செல்வங்கள் மற்றும் இப்போது சிறப்புரையாற்றி சென்றிருக்கும் ஐயா அவர்களுக்கும் எனது இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நிகழ்ச்சிக்கு நான் வந்து மிக நீண்ட நாட்களாகி விட்டது. நான் வந்து வரணும் வரணும். ஏன்னா எனக்கு இன்னொரு வருத்தம், எங்க பிள்ளைங்க வந்து சரியா வர மாட்டேங்கிறாங்க, கொஞ்சம் வருத்தம் இருந்தது. அந்த வருத்தத்தை நேத்து எங்க மது வந்து அப்படியே கண் கலங்கிட்டா. அவ ரியலைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டா. அவ என்ன சொன்னாலும் தெரியல, வீட்டுல போயிட்டு இன்னைக்கு வந்துட்டாங்க, மகிழ் மகிழ்ச்சியா இருக்கு ஐயா. அதே மாதிரி சுஜித்துங்கிற பையன் காலையில அஞ்சே முக்கால் இருந்து ட்ரை பண்றாங்க, ஐடி கிடைக்குதுங்க, ஐடி கேக்குதுங்கிறாங்க. இந்த மாதிரி ஐடி கேக்குது, ஐடி கேக்குது, கொஞ்சம் ஐடி அனுப்ப சொல்லுங்க அப்படின்ட்டு. மற்றபடி ஐயா எனக்கு மிகவும் இப்ப ஐயா சொல்லிட்டு போனாங்க, மாணவர்களுக்கு எப்படி வந்து திருக்குறள் காமராஜ் ஐயா வந்து திருக்குறள் வந்து சொல்லிக் கொடுக்குறாங்க. இல்லம் தேடி மருத்துவம் இருக்குது, இல்லம் தேடி கல்வி இருக்குது. இல்லம் தேடி கல்வி என்பது தமிழக அரசு ஆரம்பித்து அந்த திட்டத்தை இந்த கொரோனா மாணவர்கள், கொரோனாவால் பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்காக இல்லம் தேடி கல்வி திட்டத்தை அரசு வந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று ஐயா அவர்கள் இல்லம் தேடி தேடி திருக்குறள் திட்டம் ஒரு ஒவ்வொரு நாளும் இரண்டு மூன்று வருடங்களாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதில் இணைந்து மாணவர்கள் அனைவரும் மாணவர்கள் அனைவரும் பயன்பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். அவர்களால் ரூபாய் பதினைந்தாயிரம் பெற்று பாராட்டு சான்றிதழ் பெற்று மகிழ்ந்து கொண்டிருக்கும் அனைத்து மாணவ செல்வங்களுக்கும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அவர்களுடைய அவர்களுக்கு ஊக்கத்தையும் ஆக்கத்தையும் கொடுத்துக் கொண்டிருக்கும் நமது திருக்குறள் காமராசு ஐயா அவர்கள் ஆஹ் எப்படிலாம் காலையில நானே நினைப்பேன் வரேன், காலையில எப்படி எழுந்திருக்கிறாங்க, என்ன பண்றாங்க, இப்படி ஓடுறாரு அப்படி ஓடுறாரு, என்னதான் ஆகும் அப்படின்ட்டு. அவருடைய மனசு வந்து வயசுதான் வந்து ஆஹ் எப்படியும் ஒரு எழுபது எழுபத்தஞ்சு இருக்குமா என்னன்னு தெரியல, அது அறுபதுக்கு அறுபத்தஞ்சு மேலதான் இருக்கும். இந்த வயதிலும் உங்களுக்காக மாணவ செல்வங்களே நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், உங்களுக்காக நீங்கள் வாழ்க்கையில் முன்னேற வேண்டும் என்பதற்காக இந்த திருக்குறளை ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது திருக்குறளையும் முடித்து சான்று பெற்றால் அதனுடைய நற்பயன் என்பதை அவர் புரிந்து கொண்டு நீங்களும் புரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறார். அவருக்கு நல்லா தெரிஞ்சுக்கணும், இப்படிலாம் நடத்தணும்னு அவசியமே கிடையாது. அது வந்து ஒரு பொது சேவை, ஒரு சிறந்த பணி. அந்த பணிக்காக அவர் இப்போது சான்றிதழும் ஒரு பாராட்டும் பெற்று நல்ல அனைத்து பெரு மக்களாலும் அமெரிக்கா, ஆஸ்திரேலியா அனைவராலும் ஒரு போற்றக்கூடிய ஒரு நல்லா இருக்கணும், அதாவது மனசார வந்து நல்லா இருக்கணும். அவர் ஐயா வந்து இன்னும் நீண்ட காலம் நீண்ட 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 காலம் நீடு வாழ வேண்டும். அது மாதிரி ஒரு சிறந்த பணியை செய்து கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு மாணவ செல்வங்கள் சார்பாக நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். மாணவர்களே, அவர்கள் சொல்லுவதை கேட்டு நன்றாக படியுங்கள். ஐயா அவர்களுக்கு நான் என்ன சொல்றதுன்னே தெரியல. நன்றி நன்றி ஐயா. ஐயா, எங்கள் பிள்ளைகள் வந்து விடுவார்கள் இனிமேல். இன்னும் நாலு பிள்ளைங்க வருவாங்க, கண்டிப்பா வந்துடுவாங்க. நாங்க வந்துருவோம்.
ரொம்ப நன்றி,
மாணவர்களே அனைவருக்கும் வாழ்த்துக்கள், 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 வாழ்த்துக்கள் ஐயா. நன்றி ஐயா, நன்றி, நன்றி, நன்றி ஐயா.
ரொம்ப நன்றி தலைமை ஆசிரியர், தனித்துவம் மிக்க தலைமை ஆசிரியர் ஹேமலதாவுக்கு என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறேன். வருகிற முப்பது அந்த மாத கடைசின்னு நினைக்கிறேன், தாய்த்தமிழ் பள்ளியில் நேற்று திருக்குறள் ஒப்பித்தல் போட்டி நடந்தது. ஏறக்குறைய முந்நூறு பிள்ளைகள் மேலே கலந்துக்கிட்டாங்க. நான் அவங்களுக்கெல்லாம் பரிசு வழங்குறதுக்காக அந்த மாத கடைசியில் தேதி குறிச்சிருக்காங்க. உங்கள் பள்ளியில் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அந்த பிள்ளைகளை கூட்டிக்கிட்டு நீங்கள் அன்றைக்கி வந்துடணும். நீங்கள் வரலன்னா கூட உங்கள் அவங்க பெற்றோர்கள் கூட அனுப்பிச்சி விட்ருங்க.
கண்டிப்பா ஐயா.
நான் இங்கேருந்து இலக்கிய இளமாறனா இலக்கிய இளமாறனா கூப்பிட்டு வரேன், சரிங்களா?
இல்ல
அந்த பிள்ளைகள் எதிர்க்க நாங்கள் விழுப்புரத்தில் நாங்கள் யாருன்னு காட்டுறோம் அப்படின்னு சொல்லி பாருங்கள்.
ஆஹ் சரிங்க ஐயா.
நீங்கள் நீங்கள் தான் மு முதல் உதாரணமாக இருக்கணும்.
ஐயா நான் கூட்டு வரேங்க ஐயா, நான் கண்டிப்பா கூட்டு வரேன்.
கூட்டி கூட்டி வாங்க. கூட்டி வந்து அந்த பிள்ளைகளை பேசுங்க பேசுங்க பேசு.
அப்புறம் DO சார்கிட்டயும் கொஞ்சம் பேசணும். DO DO சார்கிட்ட.
நாம் கலெக்டர்கிட்டே பேசலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. நம்ம இங்கேருந்தே பேசலாம், கலெக்டர் பேசலாம், எல்லார்கிட்டையும் பேசலாம், புரியுதுங்களா? அதனால் எஸ்எம்சி தலைவராக இருக்கிற எல்லா அனைவரையுமே நம்ம பிடிப்போம். இப்போ தான் நான் தெரிஞ்சுக்கிட்டேன், எஸ்எம்சி தலைவர் எஸ்எம்சி தலைவர் வந்து அவங்க பிள்ளைகளை வந்து படிக்க வச்சாவே போதும்.
ஆமாங்க ஐயா,
ஏன்னா நான் பார்த்த வரைக்கும் நான் கால்படாத பள்ளிகள் கிடையாது, கல்லூரி கிடையாது. அங்கே இருக்கிற தலைமை ஆசிரியர்களோ பேராசிரியர்களோ இல்லை இந்த வகையில் நீங்கள் வந்து அன்றைக்கி தாய் தமிழ் பள்ளி திண்டிவனத்துக்கு கண்டிப்பாக வரணும் அப்படின்னு சொல்லி ஒரு வேண்டுகோளை விடுத்து, நல்ல ஒரு தலைமை ஆசிரியர் நான் பார்த்த வரைக்கும் அவங்களுக்கு என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நான் தெரிவிச்சுக்கிறேன்.
கண்டிப்பா.
அந்த பள்ளியினுடைய ஆண்டு விழாவுக்கு நான் போயிருக்கிறேன். அந்த பள்ளி நான் போன பிறகு தான் அந்த பிள்ளைகள் ஒரு ஐந்தாறு பிள்ளைகள் ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது முடிச்சிருக்காங்கன்னு சொன்னால், அதுவும் அரசு பள்ளி மாணவர்கள் ரொம்ப கஷ்டம். அவங்கள படிக்க வைக்கிறது தான் ரொம்ப கஷ்டம். ஏன்னா ரெண்டு ஆண்டுகள் ஆகுது அரசு பள்ளி மாணவர்கள் முடிக்கிறதுக்கு, ரெண்டா ரெண்டு ஆண்டுகள் ஆகுது. ஆனால் நம்ம தனியார் பள்ளி மாணவர்கள் நம்ம ரித்தீஷ் மாதிரியும் ஆகாஷ் மாதிரியும் பத்தே மாதம், பத்து மாதம்தான் முடிஞ்சு போகுது. பத்தே மாதம்.
சரிங்களா? ஆனால் யானைகள் கர்ப்பகாலம் மாதிரி அதிகமாக எடுத்துகிட்டு போகிறானுங்க இந்த பசங்க. அது மாதிரி இல்லாமல் அதிகம் அது மாதிரி இல்லாமல் ரொம்ப சீக்கிரத்தில் சீக்கிரத்தில் முடிச்சுட்டு வேறு வேலையை பாரு போய், அப்போ ஜாலியாக இருறேன், உன்னை யார் வேணான்றது. சரிங்களா? இந்த
ஐயா மதுவும் கார்த்திகை முடிச்சிருவாங்க ஐயா.
ஆ கண்டிப்பாக அம்மா நல்ல பசங்கம்மா அவங்க.
ஐயா மதுவும் கார்த்திகை முடிச்சிருவாங்க, சவால் விட்டுருக்காங்க.
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் அதுதான் ரொம்ப வருத்தப்பட்டேன். அதனால தான் நேற்று கூட சொன்னேன், அந்த பசங்களை மிஸ் பண்ணுறீங்க, வேணாம், அந்த பிள்ளைகளை சேர்த்து விடுங்க. அவங்க அப்பா அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் இது கிடையாது, அவங்களுக்கு விழிப்புணர்வு கிடையாது. இருந்தாலும் கூட அவங்க என்ன பண்ணுறாங்க, டாக்டர் சீட்டு கிடைச்சிது, அதை கொண்டு போய் விட்டுட்டு நர்ஸுக்கு போய் சேர்த்தா அவங்கள அந்த அந்த அப்பா அம்மா என்ன நினைக்கிறது? டாக்டர் தானே பெருசு.
இல்லைங்க ஐயா. ஐயா அவங்களுக்கு கொஞ்சம் குடும்ப சூழ்நிலை நடுவுல வந்துச்சுங்க ஐயா. அதுல குழந்தைங்களை கவனிக்க முடியல.
ஏங்க ஏங்க நீங்கள் ஏன் நான் என்னன்ற, நீங்கள் சண் நீங்கள் சண் சண்டை தானா வாழ்க்கை?
அவங்களும் பாக்குறவங்க தான், வேற ஒண்ணும் இல்ல.
நான் கேட்குறேன், சண்டை தானா வாழ்க்கை? வாழ்க்கை சண்டை தானா? ஏன் ஏன் சண்டை போடுறீங்க குழந்தைங்க எதிர்க்க? குழந்தைங்க எதிர்க்க ஆ எந்த சூழலாக இருந்தாலும் சமாளிக்கணும்.
அவங்களுக்குள்ள சண்டை இல்லைங்க ஐயா, வெளி பிரச்சனை, வெளி வெளி சூழல்.
இன்றைக்கி வரும், நாளைக்கு மறைஞ்சிரும்.
ம்.
அதுக்காக நீங்கள் எந்த விதமான கம்முன்னு இருந்தீங்கன்னா போதும், அது உங்களை கடந்து போகும். அதுக்காக விட்டுட்டு வேறு மாதிரிலாம் பண்ணக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா உளுந்தூர்பேட்டில் கூட ஒருத்தர் தப்பாக பண்ணியிருக்கார் பாரு, அது மாதிரிலாம் பண்ணக்கூடாது, தயவுசெய்து சொல்கிறேன். அது மாதிரிலாம் பண்ணவே கூடாது. நீங்கள் கம்முன்னு இருந்தீங்கன்னா அது தண்ணி போய் எத்தனை பிரச்சனைக்கு வந்தாலும் சரி, அது கடன் தொல்லைகளாக இருந்தாலும் சரி, ஒன்று ஒன்றும் சாவடிச்சிடாது. கம்முன்னு இருங்க, உங்களுக்கு வேறு வழி ஒன்று ஒன்று திறக்கும். ஒரு கதவை மூடினால் இன்னொரு கதவு திறக்கும். அந்த அளவுக்கு வாழ்க்கையில் நிறைய சோகங்களை எல்லாம் தோண்டு போகக்கூடாது. அதுக்கு தான் திருக்குறள் படிக்கணும். நீங்கள் இதை மாதிரி சமாளிக்கிறதுக்காக தான் திருக்குறள் படிக்கணும். வள்ளுவர் நிறைய விடயங்களை நமக்கு அள்ளி அள்ளி கொடுத்துருக்கிறார். அதை எடுத்துக்கிட்டு போனாவே போதும். நீங்கள் ஒன்றும் வாழ்க்கையில் எந்த விதமான இடர்பாடுகளும் வராது, வரவும் விடாது. அதனால் கல்வி கல்வியை கொண்டு நீங்கள் மேம்பாடு அடைய வேண்டும் என்று சொல்லி நல்லதொரு வாய்ப்புக்கு இத்தனை பிள்ளைகள் வாழ்த்திய ஹேமலதா தலைமை ஆசிரியர் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களையும் தெரிவித்து இடம் சாருகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.